ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வியாழக்கிழமை காலையில இன்னைக்கு வியாழக்கிழமை சரியான வேலை இருக்குது. எல்லாத்தையும் அடிச்சு துவைக்கிற வேலைலாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் இன்னைக்கு வேலையை வந்து ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் பாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் துவைச்செல்லாம் போட்டேன். ஆனால் மழை வந்து எதுவுமே வந்து காய முடியாம தான் ஆகிப்போச்சு இன்னைக்கு காலையில. இந்த வாழ்க்கையில எல்லாருக்கும் வந்து நம்ம பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு வந்து நம்ம பிடிச்சி போயிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி நம்மள பிடிச்சவங்களுக்கு நம்ம எது பண்ணாலுமே இன்னும் கொஞ்சம் வந்து பாசம் அதிகமாயிட்டே போகும். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பிடிக்காதவங்களுக்கு என்னதான் நம்ம பண்ணாலுமே வந்து நம்ம பிடிக்காம தான் இருப்போம். நானுமே ஒரு சிலருக்கு அப்படிதான் இருக்கேன். ஆனா, அந்த பிடிக்காதவங்களுக்கு அதுக்காக நம்ம வந்து இந்த ஆஞ்சநேயர் மாரி நம்ம வந்து இதயத்தெல்லாம் வந்து திறந்து காமிக்க முடியாது இல்லையா? அவங்களோட இயல்பு வந்து நம்ம பிடிக்காம போறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா இப்படி சொல்றாங்க, நம்மள ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டு அழுவுற குறையா நான் வந்து நெறைய ஃபீல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா இப்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்காக வந்து நான் ஃபீல் பண்றதெல்லாம் கிடையாது. அவங்களோட இயல்பு அந்த மாரி நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு தள்ளி போயிடுறது. நான் எதுக்காக இப்ப சொல்றேன்னா, ஒரு சிலர் இன்னுமே வந்து அப்படிதான் இருக்காங்க. அந்த மாரி அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு நம்மள பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணவே பண்ணாங்க. அடுத்தவங்க வந்து பிடிக்கிற மாரி நம்ம வாழணும்னா, நம்ம காசு பணமா மட்டும் தான் இருந்தா மட்டும் தான் எல்லாருக்கும் பிடிச்ச மாரி இருக்கலாம். அதனால வந்து அதுக்காக ஃபீல் பண்ணவே கூடாது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க பக்கத்து வீட்ல என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் இருக்காங்க. அதுலயும் இத நான் சொல்றது எதுக்காகன்னா, அனிதா சிஸ்டர் நேத்து கூட ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன வந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டாலே பக்கத்து வீட்ல ஒரு மாரி பார்க்குறாங்க அப்படின்ற மாரிலாம். மத்தவங்களுக்காக வாழ்க்கைய வந்து வாழ்ந்தா நமக்காக எப்ப வாழப் போறோம் அப்படின்னு யோசிச்சு வந்து நம்ம வந்து அதெல்லாம் கண்டுக்காம போய்க்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு காலையில மொட்டை மாடியெல்லாம் போய் செடியெல்லாம் பார்த்துட்டு, இன்னைக்கு சிம்பிளான லஞ்ச் தான் அப்படின்றதால லேட்டா தான் வந்து ஆரம்பிச்சிருந்தேன். நேத்தே வந்து தூதுவளை ரசம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருந்தேன். தழையெல்லாம் எடுத்துட்டு வந்து கிளீன் பண்ணி கழுவிலாம் வச்சுட்டேன். ஏன்னா அஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சளி அதிகமா இருக்கு. இந்த சளி அதிகமா இருந்தாலே இந்த தூதுவளை வந்து எப்பவுமே செஞ்சு குடுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு செஞ்சிருந்தேன். நல்லா காரசாரமா மிளகுலாம் போட்டு ரசம் வைக்கலான்றதுக்காக. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டு, காலைல டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மாவு இல்ல. அதனால கோதுமை தோசை ஊத்திட்டு, நேத்து நைட்டு வச்ச சாம்பார் இருந்தது. அப்புறம் நேத்து வச்ச மாவு மீந்து போயிருந்தது. அதையே வந்து மினி வடை மாரி வந்து போட்டு குடுத்துட்டேன். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா வந்து முடிச்சிருந்தேன். இன்னைக்கு ரசம் வச்சுட்டு மெயின் குழம்பா வந்து பூண்டு மிளகு காரக்குழம்பு தான் வைக்கலான்னு வந்து பிளானு. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆகுது சாப்பிட்டு, ஏதோ சாப்பிடணும் போலயே இருந்தது எனக்கு அந்த குழம்ப. ஆனா பூண்டு உரிச்சு வைக்க தான் வந்து முடியல. ஏன்னா பூண்டு நெறையா போட்டு வச்சா நல்லாயிருக்குன்றதால, பூண்டு முன்னாடியே உரிச்சு வச்சிருந்தா இன்னைக்கு காலையில வச்சுட்ருப்பேன். அது உட்காந்து அப்புறம் பசங்கள்லாம் அனுப்பிட்டு சரி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக காலையில பசங்களுக்கு குடுத்து அனுப்பிட்டேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சூப்பரா இருந்ததுமா ரசம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து தான் பூண்டெல்லாம் நல்லா உரிச்சிருந்தேன். இந்த பூண்டு வாங்குறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 140 பூண்டு இருந்தது, ரூ. 100 பூண்டு இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா, சரி ரூ. 100 பூண்டே வந்து வாங்கியிருந்தேன். ரூ. 140 பூண்டே வாங்கியிருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா வெயில் காயுது அப்படின்னு சொல்லிட்டு கோதுமைய வந்து கழுவி போட்டிருந்தேன். மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்ள தூக்கிட்டு வந்து போட்டேன். அதுக்கப்புறம் மேட்டு, பெட்ஷீட்டு எல்லாமே வந்து நனஞ்சு போச்சு.